திரும்பவும் ஒன்று கூடிய தமிழகத்தில் இருக்கிற எல்லா இந்துக்கள் போட்ட அந்த உத்தரவை அவசரமா போட்ட வேகத்திலேயே திரும்ப பெற்ற திமுகவின் ஸ்டாலின் அரசு. எல்லா இந்துக்களும் ஒன்று கூடுனா என்ன நடக்கும் அப்படிங்கிறத தற்போது இன்னைக்கு மீண்டும் தமிழக ஹிந்து மக்கள் எல்லாருமே நிரூபிச்சு காட்டிருக்காங்க. சோ அந்த வகையில முன்னதா Thiruparankundram முருகப்பெருமான் கோவில் விவகாரத்துல இந்துக்கள் எல்லாருமே போராட்டம் நடத்த ஆரம்பிச்சாங்கன்னா அது மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும், கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு ஸ்டாலின் அரசுக்கு உளவுத்துறை எச்சரிக்கை கொடுத்த போதும் அப்படியெல்லாம் பெருசா யாரும் கூடிட மாட்டாங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் நினைச்சாரு. ஆனா எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய ஒரு பூதாகரமான விஷயமாக அந்த விஷயம் வெடிச்சதே ஸ்டாலின் அரசு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக தான் பார்க்கப்படுது. சோ இந்த விவகாரத்தை தொடர்ந்து அடுத்தபடியா இப்ப கோவிலுக்கு வர்ற பக்தர்கள் எல்லாருமே அவங்க சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு சுவாமிக்காக அவங்க கொடுக்கிற அந்த உண்டியல் காணிக்கை தமிழக அரசு கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கிற இந்து அறநிலை அவங்க கைக்கு தான் கோவில் உண்டியல் காணிக்கை மொத்த காசும் அவங்க கைக்கு தான் போகுது. இதையும் கடந்த பல வருஷங்களா பொறுத்துக்கிட்டு தான் போனாங்க. ஆனா இப்ப ஹிந்து அறநிலைத்துறை அமைப்பு பூசாரிக்கு பக்தர்கள் அவங்க தட்டு காணிக்கையா செலுத்துற அந்த அஞ்சு பத்து அந்த காசும் உண்டியல் காசு கணக்குக்கு உள்ளதான் வரணும். அதாவது தட்டு காணிக்கையா பூசாரிகள் அவங்களுக்கு பக்தர்கள் கொடுக்கிற அந்த அஞ்சு பத்து இருபது காணிக்கை உண்டியல்ல தான் அந்த காசை கடைசியா அந்த பூசாரி எடுத்து அவங்க செலுத்தணும். அந்த காசை தனிப்பட்ட முறையில பூசாரிகள் யாரும் அவங்க வச்சுக்க கூடாது. அந்த தட்டு காணிக்கை காசும் உண்டியல் காசு அறநிலைத்துறை அதிகாரி கைக்கு தான் வரணும். அதாவது அரசு கட்டுப்பாட்டுக்கு உள்ளதான் வரணும் அப்படிங்கிற உத்தரவை கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி நம்ம தமிழக அரசு பிறப்பிச்சிருந்தாங்க. இப்படி இருக்க இதுக்கும் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தணும் அப்படின்னு இந்து அமைப்பினர்கள் இதற்கான பேச்சுவார்த்தையில கடந்த சில மாதங்களாகவே ஈடுபட்டுக்கிட்டு வராங்க. சோ இதுக்கு நடுவுல Thiruparankundram கோவில் விவகாரத்துல தேவையில்லாம இந்துக்கள் அவங்க கிட்ட எதிர்த்துக்கிட்டதால தமிழக அரசுக்கு மிகப்பெரிய அடி ஏற்பட்டுச்சு. அதை தொடர்ந்து தட்டுக்காணிக்கை விவகாரத்திலையும் திமுக அரசுக்கு மிகப்பெரிய அளவுல அடி விழுந்துடக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி தட்டுக்காணிக்கைய கோவில் உண்டியல் கணக்குக்கு உள்ளதான் வரணும் அப்படின்னு போட்ட உத்தரவை அவசர அவசரமா எந்த ஒரு போராட்டமும் நடத்தாம திமுக அரசு அவங்களே அந்த உத்தரவை தற்போது திரும்ப பெற்றிருக்காங்க. இதனால இந்துக்கள் ஒன்று கூடுனா திமுக அரசுக்கு என்ன ஆகும் அப்படின்னு இதன் மூலியமா தமிழக மக்கள் நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னு இந்த தகவலை எல்லாரும் தற்போது ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.